வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஏப்ரல் 14, 2025. இன்றைய கிழமை திங்கள். இந்நாளிற்கான ராசி துலாம். இந்நாளிற்கான நட்சத்திரம் சுவாதி 4ஆம் பாதம். இன்றைய திதி துவிதியை. இன்றைய யோகம் வஜ்ரம். இன்றைய கரணம் தைதுலம். இன்றைய ராசி மீனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். துலாம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். சுவாதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், பெயர் சூட்டல், முடிவாங்க, அன்னபிராசனம், சௌளம், சோதிடம், வைத்தியம் ஆரம்பிக்க, புத்தகங்கள் பத்திரிகைகள் பிரசுரஞ்செய்ய, நவக்கிரக ஜெயம், விவகாரம், விவாகம் துவக்கம். இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஏப்ரல் 14, 2025. இன்றைய கிழமை திங்கள். சூரியன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கன்னியில் இருக்கிறது மற்றும் சித்திரை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.